என்னுள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே. எந்த நின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே என்னுள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே. எந்த நின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா.
தந்தை, மைந்தன், தூய ஆவியின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இரண்டு நண்பர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதுல ஒரு நண்பன் சொல்றான், நான் என்னுடைய குடும்பத்துல, என் சகோதரிடத்துல, வேலை செய்யற எல்லா இடத்துலயும் நான் அன்பு கூர்ந்து வாழணும்னு நான் யோசிக்கிறேன். ஆனா என்னால அன்பு கூறவே முடியல. ஏதோ ஒரு காரணத்துல நான் என்ன பண்றேன், அவங்க மீது கோபப்படுறேன், அவங்கள திட்டுறேன், அவங்கள முறைக்கிறேன். ஆனா அவங்க மேல அன்பு வைக்கவே முடியல. ஆனா என்னுடைய யோசனை, நான் இருக்கிற இடத்த எல்லார் மீதும் அன்பு செலுத்தணும், நேசித்து வாழ வேண்டும். ஆனா என்னால இருக்க முடியல என்று சொல்லி சொன்னான். அதை கேட்ட மற்றொரு நண்பன் சொன்னான், நீ மனுஷ பலத்தினால அன்பு கூறலாம் என்று சொல்லி நீ யோசிக்கிற. ஆனா நீ மனுஷ பலத்தினால அன்பு கூற வேண்டும் சொல்லி எவ்வளவுதான் நீ முயற்சி பண்ணாலும் முடியாது. ஏன்னா மனுஷனுடைய பலம், மனுஷனுடைய அன்பு தனக்கானதாக இருக்கும், தனக்கானதை மட்டுமே பார்க்கும், தேவைக்கான அன்பாக இருக்கும். அப்ப நீ மனுஷிக பிரகாரமாக அன்பு வைக்க பார்க்காம முதலாவது நீ என்ன பண்ண, இயேசுவின் அன்புல நீ வளரு, பிதாவாகிய கடவுளின் அன்புல நீ வளரு. நீ எப்படி இயேசுவின் அன்புல வளருகிறாயோ, பிதாவின் அன்புல வளருகிறாயோ, அப்பதான் உன்னால் என்ன பண்ண முடியும், பிறர் மீது அன்பு கூர்ந்து வாழ முடியும். ஏன்னா நம்ம பாவிதான், நம்ம தவறு செஞ்சவங்க தான். ஆனா நம்ம பிதாவாகிய கடவுள் நம்மை பாவி என்று சொல்லி வெறுக்கல, பாவி என்று சொல்லி மீது நம்ம மீது கோபப்படலை, பாவி என்று சொல்லி நமக்கு தண்டனை கொடுக்கல. மாறாக அவர் என்ன பண்றாரு, தமது அன்பை அவருடைய குமாரனாகிய இயேசுவின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார் இல்லையா? ஏசப்பா நமக்காக சிலுவையை சுமந்தாரு, மரணம் அடைஞ்சாரு, மூன்றாம் நாள்ல உயிரோடு எழுந்தாரு. அப்ப பாவத்திலிருந்து நம்மை விடுவித்தாருல்ல. அப்ப பாவத்திலிருந்து விடுவித்த ஆண்டவர் நம்ம என்ன பண்றாரு, பிதாவாகிய கடவுள் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதுதான் கடவுளின் அன்பு, அதுதான் மாறாத அன்பு, அதுதான் இயேசுவின் அன்பு.
அப்போ நீ என்ன பண்ற? எல்லார் மீதும் அன்பு வைத்து வாழ வேண்டும் சொல்லி யோசிக்கிற. அப்படி எல்லார் மீதும் அன்பு வைத்து வாழ வேண்டும்னாக்கா நீ என்ன பண்ணும்? அந்த இயேசுவின் அன்புல நீ வளர வேண்டும். அப்ப அந்த இயேசுவின் அன்பு உனக்குள்ள இருந்தாதான் நீ என்ன பண்ண முடியும்? உன்னால எல்லார் மீது அன்பு வைத்து வாழ முடியும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில சரி அப்படிதான் இருக்கிறோம். அன்பு செலுத்தி வாழலாம் என்று சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அன்பிற்கு பதிலாக கோபத்தை, பொறாமையை நம்ம என்ன பண்றோம்? வெளிப்படுத்துறோம். அப்ப அதை நம்ம வெளிப்படுத்துறோம்னா நம்ம என்ன பண்ணல? அப்போ கடவுளுடைய அன்புல இன்னும் நம்ம ஊன்றி வளரல. அதுதான் உண்மை. நாம எப்போ கடவுளுடைய அன்புல, இயேசுவின் அன்புல முழுவதுமாக நம்ம ஊன்றி வளர்கிறோமோ, அதிகமாக நாம் வளர்ந்து வருகிறோமோ, அப்பதான் நம்மால் என்ன பண்ண முடியும்? பிறர் மீது அன்பு கூர்ந்து வாழ முடியும், பிறர் மீது அன்பு வைத்து வாழ முடியும். அந்த அன்பு நமக்குள்ள இருந்துச்சுனாக்கா கோபம் இருக்காது, பொறாமை இருக்காது, வஞ்சகம் இருக்காது, எதுவுமே இருக்காது. வெறும் அன்பு, பாசம், விட்டு கொடுக்கிற அன்பாக நமக்கு இருக்கும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இதுதான் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் இப்படியாக பார்க்கிறோம். அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, அன்பு தயாளம் உள்ளது, பொறாமை கொள்ளாது, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் இதில் பார்க்கிற பொழுது அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, அன்பு தயாளம் உள்ளது, அன்பு பொறாமை கொள்ளாது, அன்பு தன்னை புகழாது, அன்பு இருமாப்பாயிராது. ஆம், இந்த வார்த்தையின் பிரகாரமாக கடவுளுடைய அன்புல, இயேசுவின் அன்புல நாம் அதிகமாக நம்ம வளருவோம். சாந்த குணமுள்ளவர்களாக, தயாளம் உள்ளவர்களாக, பொறாமை இல்லாதவர்களாக, இருமாப்பு இல்லாதவர்களாக நாம கடவுளுடைய அன்புல நாம அதிகமாக வளருவோம். கடவுள் குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக நம் மீது கொண்ட அன்பை, வெளிப்படுத்தின அன்பை, அந்த அன்பை நாமும் கூட பிறர் மீது காட்டுவோம், பிறர் கூட வெளிப்படுத்துவோம். அவருடைய அன்பை நாம் பறைசாற்றுவோம், அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். அவருடைய பிள்ளைகளாக தொடர்ந்து நாம் விசுவாசிகளாக அன்பு செலுத்தி வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, அன்பினாலே அழைத்து அரவணைத்து ஆசீர்வதித்து வாழ்வு கொடுத்து உயர்த்துகிறவரை உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. நாங்கள் என்னதான் பிறர் மீது அன்பு வைத்து வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் யோசித்தாலும் கூட இந்த மனுஷிக பிரகாரமான அன்பை நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறதுனால முழுமையான அன்பை எங்களால் வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. நீதாமே தயவாக எங்களுக்கு மனமிறங்கி உம்முடைய அன்புல எங்களை வளர்த்தெடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்முடைய அன்புல, இயேசுவின் அன்புல அதிகமாக வளர்ந்து அந்த இயேசுவின் அன்பை நாங்கள் ருசி பார்த்து அந்த இயேசுவின் அன்பை நாங்கள் பிறருக்கு கூட நாங்கள் வெளிப்படுத்தி பிறருக்கு கூட அந்த இயேசுவின் அன்பை அனுபவிக்க செய்யத்தக்கதாக நீர் எங்களை கரம் பிடித்து நடத்த வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. ஆம், நாங்கள் எல்லாரும் சகோதரத்துவத்தோடு அன்புள்ளம் கொண்டவர்களாக அன்பை பகிர்ந்து வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கையிட்டு எல்லா விதமான வேலையிலையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். பணி செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, என்னோட குடும்பத்துல நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்து வாழ்வதற்கு கர்த்தர் எங்களை பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை காத்துக்கொள்ளும். உம்முடைய அன்புல நாங்கள் அதிகமாக வளர்வதற்கு நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.